சுவாமி சரணம், சாமி சரணம், சாமி சரணம் ஐயப்பா. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ராஜகோபுரம் கட்டுற அடிஸ்தலங்கள். அதாவது இது வந்து கட்டி முடியாமல் போட்டுட்டு போனது. அதாவது அந்த காலத்தில் அசோகன் சக்கரவர்த்திகள் இங்கே வந்து பெருசாக தஞ்சை கோயில் அந்த மாதிரி கட்டுறதுக்கு ஏற்பாடு செய்து, ஆனால் முடியாமல் போட்டுட்டு போயிட்டாங்க. அதனால் இதெல்லாம் அப்படி அப்படி கிடக்குதுன்னு பேசிக்கிறாங்க, புராணங்கள் சொல்லுது. ஃபோட்டோவில் ஃபோனில் பார்க்க ஒரு மாதிரி இருக்கும். ஸோ நேரில் வந்து பார்க்கும்போது தான் அதோடைய ஃபீல், ஐயோ அதோடைய உணர்வு சொல்ல வார்த்தைகளே இல்லை. அவ்வளோ அழகாக, அவ்வளோ கட்ட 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 கட்டமாக அத்தனை பூக்கள், அப்படியே சிலைகள், எப்படி சொல்கிறதுனே தெரில. அவ்வளோ இனிமையாக ரொம்ப சூப்பராக இருக்குது.
இசை தேவா.
இருங்க, ஒவ்வொரு இடமா போய் பார்ப்போம் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஃபுல்லாகவே அரை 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 அரைகளாக தான் கட்டி கட்டி வச்சுருக்கார்கள். ஸோ அந்த காலத்திலே எவ்வளோ பிரெயின் யூஸ் பண்ணியிருக்காங்க பாருங்களேன். எவ்வளோ அழகாக, எவ்வளோ இனிமையாக ஃபுல்லாகவே. இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்க கண்ணாடி போட்டு பத்திரமா பூட்டி வச்சுருக்கார்கள். ஸோ உள்ளே என்ன இருக்குது அப்படின்னு பார்ப்போன்னு பார்த்தா ஒரு சிவலிங்கம் இருக்குது. ஸோ அதுக்கு முன்னே இந்த இடத்துல வந்து பெரிய சிவன் கோயில் கட்டுறதுக்கு பிளான் பண்ணியிருப்பார்கள் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் கட்ட முடியாமல் போட்டுட்டு போயிட்டார்கள். ஃபுல்லாகவே ஒரு இருபது ஏக்கர் போல் ஃபுல்லாகவே செங்கல், அந்த காலத்து அந்த காலத்து செங்கல்ல கட்டப்பட்டிருக்குது. எல்லாமே கட்டி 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 அப்படி அப்படியே அஸ்திவாரம் தான் போட்டிருக்குது. ஆனால் எதுவுமே கட்டி முடியலை. அந்த காலத்து சோழர்கள், ராஜராஜ சோழர்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா இது வந்து சாதாரணமாக யாரும் கட்ட கட்ட முடியாது. அந்த காலத்திலே அசோகன் சக்கரவர்த்திகள் விதவிதமான பூக்கள் நட்டு அழகு பார்த்துருக்கார்கள். பாருங்க, இந்த பூக்கள், இந்த செடிகள் எல்லாமே அந்த காலத்தில், அதாவது நம்மலாம் பிறந்திருக்கவே மாட்டோம் அப்படின்னு புராணம் சொல்லுது. அந்த காலத்தில் அந்த காலத்துலேயும் விதவிதமான பூக்கள். இந்த பாருங்கள் எவ்வளோ அழகாக பூக்கள். நான் சொன்ன கட்டடங்கள் எல்லாமே பின்னாடி இருக்குது.